சீமான் சொல்றாரு, இது இந்த அந்த போன கூட்டம் எல்லாமே வந்து திரை கவர்ச்சிக்காக தான் வந்து போறாங்க, அவங்களாம் சாக வேண்டியவங்க தான் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சார், ஒரு அரசியல் தலைவரா இருந்துட்டு ஒரு
உங்களுக்கு பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்க, தம்பிகள் நாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் வந்து அவருடைய அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு சீமான்.
ம். ம்.
ஃபோன் பண்ணிட்டு, ஆனா பிஜேபிக்கு போங்கண்ணே நல்லா இருக்குண்ணே அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப அவருக்கே ஷாக்கா. கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் அவங்க சர்ச்சஸ்ல எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் நீங்க திமுகக்கு ஓட்டு போடுங்க, அப்ப நம்ம நல்லா இருக்கும் நமக்குன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி அங்க உள்ளுக்குள்ள எல்லாருமே அதை வந்து ப்ரொபகேட் பண்ணாங்களோ, இப்போ ஆஹ் ஜோசப் விஜய் நம்மளுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவர், அவருக்கு அவர் கிறிஸ்டியன், அவருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆஹ் சர்ச்சஸ்குள்ள பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டதாக ஒரு தகவலும் சொல்றாங்க.
ஓகே. ம். ஓகே
ஸோ மைனாரிட்டிஸோடைய ஓட்டு
சார், அப்போ வந்துட்டு என்ன அஃபிஷியல் நியூஸ் வந்து இப்போ எதிர்பார்க்கலாமா வருமா?
கூடிய விரைவில் எதிர்பார்க்கலான்ற மாதிரிதான் இருக்கு நிலவரம்.
Okay sir.
Chembarambakkam ஏரியை திறந்து விடுறது அப்படிங்கிறத என்னை கேட்காம ஏன் திறந்து விட்டீங்க, எனக்கு உட்பட்ட ஒரு என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஏரி.
பூசணிக்காய் உடைக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது.
எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு தோணுது. ஏன்னா வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு ஒரு இந்த நெல் நெல்லெல்லாம் வந்து ஈரமாயிடுச்சு, இந்த மூட்டையெல்லாம் ஈரமாயிடுச்சுன்னு மாதிரி அது ரொம்ப வருஷமா அந்த பிரச்சனை இருக்குது. திரும்பி வந்துட்டு ஒரு இந்த மாதிரிலாம் வந்துட்டு போட மாட்டீங்களா, குடோன் வைக்க மாட்டீங்களா அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. வணக்கம் சார்.
வணக்கம் முகில்.
சார், இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு அடிப்படை உரிமைங்கிறது வந்துட்டு அவங்க பொது இடங்கள்ல வந்துட்டு எங்க வேணா போகலாம் வரலாம். ஆனா அதுல ஒரு சில வரமுறைகள் இருக்கும், இந்த இடத்துக்கு போகலாம் அந்த இடத்துக்கு. ஆனா பொது இடங்களுக்கு வந்துட்டு போறதுங்கிறது மக்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு கரூர்ல வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இத்தனை பேர் போனாங்க. போனவங்களை வந்துட்டு ஒரு அசம்பா அசம்பாவிதம் நடந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க சார். இப்போ இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நிறைய பேர் வந்து நிறைய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை வந்து ரீசெண்டாக வந்து நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் பிரச்சாரத்துல சீமான் சொல்றாரு, இது இந்த அந்த போன கூட்டம் எல்லாமே வந்து திரை கவர்ச்சிக்காக தான் வந்து போறாங்க, அவங்களாம் சாக வேண்டியவங்க தான் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சார், ஒரு அரசியல் தலைவரா இருந்துட்டு ஒரு மூத்த அரசியல் தலைவர் கூட சொல்லலாம், ஏன்னா அவர் பல வருஷமா இருந்துட்டு இருக்காரு. அவர் அதுவும் இல்லாம நிறைய தமிழ் தேசியமெல்லாம் பேசுறாரு, தமிழ் மக்களுக்காக நிறைய பேசுறாரு. அவர் இந்த மாதிரியான வந்து ஸ்டேட்மெண்ட் தரதுங்கிறது வந்துட்டு ரொம்பவே மோசமா இருக்குது. இது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துட்டு தாவேக்காக்கு எதிராக வந்துட்டு பண்றது பண் அவர் பண்ற மாதிரிதான் இருக்கு. அது கண்டிப்பா வந்து திமுகவோட பின்னாடி செயலாக தான் இருக்குங்கிறத எல்லாருமே பேசுறாங்க. இது இந்த மாதிரியான தேர்தல் வியூகம் வந்து கரெக்டா பாக்குறாங்களா இல்லை எப்படி சார் இது?
இல்லை, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பேச்சை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள்.
ம். ஓகே.
மக்களும் பார்த்தாங்க, எதிர்கட்சியும் பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்க, தம்பிகள் நாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் வந்து அவருடைய ஆஹ் இங்க தேர்தல் இங்க இங்க வந்து அவருடைய கட்சியை நிறுவுறார், கட்சியை வந்து அவர் சொல்றார், பிரதிபலிக்கிறார், தன்னை அப்படிதான் வந்து அவர் உருவகப்படுத்திக்கிறார்.
ம். ஆ.
ஸோ அப்போ வந்து ஓகே, இங்க எங்க ஊர்ல தமிழர்கள் ஓட்டப்புற கேப்சர் பண்ணணும்னு வந்திருக்கிறாரு, ஒரு மாற்றத்தை தேடி வந்திருக்கிறாரு, ஒரு மாற்றத்தை கொடுக்க வந்திருக்காருன்னு நம்பினாங்க மக்கள்.
ம்.
ஆக்சுவலா ஒரு ரெண்டு தேர்தல் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரை பத்தி எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, எப்படி புரிதல் இருக்குன்னா, இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்க ஆஹ் முத முதல்ல இப்ப சீமானுடைய பேச்சை நீங்க உட்காந்து கேட்டீங்க, சினிமால சொல்லுவாங்க உங்களுக்கு எப்படின்னா, நீங்க சீமான் கதை சொல்றாரு அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் அவர் சொத்தை எழுதி கொடுத்துருவாராம்.
ம். ம். ஓகே.
ஸோ அப்படி சொல்லுவாராம் கதை.
ஓகே.
பட் அவர் எந்த எத்தனை படம் வந்து ஹிட் கொடுத்துட்டாரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ஆமா.
அவர் actually he is not a successful director சினிமாலன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அவர் எப்படின்னா எக்ஸிகியூஷன் பார்ட்ல அவர் ஒன்றும் பண்ண மாட்டாரு, பட் பேசுறது பயங்கரமா பேசுவாரு அப்படிங்கிறத அவருடைய கவர்ச்சியாகவே இருந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
ஸோ இப்படி அவர் பேசுறத மயங்கி தான் பல பேர் ஓகே இவர் போனா மாற்றத்தை கொடுத்துருவாரு, ஏதாவது செஞ்சிருவாரு நம்பினாங்க. ஆனால் அவருக்கு அடி அடுத்து அடுத்தடுத்து தான் அவர் வந்து யாருடைய ஆளா திகழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம நம்ம ஷோல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேங்க.
ம்.
என்னன்னா, ஒரு நம்ம தெரிஞ்ச ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் அவர் வந்து எந்த கட்சி கட்சி கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பே ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்த சமயத்துல அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு சீமான்.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு, ஆனா பிஜேபிக்கு போங்கண்ணே நல்லா இருக்குண்ணே அப்படின்னு பேசியிருக்காரு.
ஓகே.
அப்ப அவருக்கே ஷாக்காம்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வெளியில வெளி வட்டாரத்துல பொது மேடைகள்ல பிஜேபியை பத்தி ஆஹ் வந்து அவரு சரியான முறையில பிஜேபியை பத்தி அவர் எந்த ஒரு பாசிட்டிவாவும் சொல்ல நெகட்டிவா பேசிட்டு இருப்பாரு.
ஆமா.
ஆனா இவரு பிஜேபியோடைய ஒரு கையால தான் இருந்துகிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கறத அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க அவங்க எல்லாம்.
ம். ஓகே.
ஸோ ஒரு ஒரு இடங்கள்லயுமே எப்படி வந்து அவருக்கு சாதகமா பாதகமா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையை மாத்திக்கிட்டு போறவர் தான் திரு சீமான் அவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சது.
ம்.
இப்போ இந்த விஜயலட்சுமியோட இஷ்யூஸ் வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் அவரு டிஎம்கேவோட கை கோர்த்துட்டாரு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு.
Okay sir.
இப்ப டிஎம்கேக்கு யாரு உங்களுக்கு டைரக்டா ஒரு பிரச்சனையா இருக்கிறதுன்னு பார்த்தா விஜய் அவர்கள் தான்.
ம்.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல விஜய் ஆதரிச்ச திரு சீமான் அவர்கள் போக போக விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கான காரணம் இதுவா தான் பார்க்கப்படுது.
ஆமா. ஓகே.
இன்னொன்னு, இந்த எலெக்ஷன்ல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு போன வாட்டி, அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கொண்டு வந்தாரு எம்பி எலெக்ஷன்ல.
ம். ஆமா. ம்.
இந்த எலெக்ஷன்ல இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டையும் தக்க வச்சுக்க அவரால் முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அவருக்கு. நீங்க அவ்வளவு சொல்றீங்க, நீங்க நீங்களே பேசினப்ப சொல்லியிருந்தீங்க ஒரு வாட்டி, எனக்கு ஓட்டு போனா செத்துருவாங்க அடுத்த வாட்டி சொல்லியிருந்தாரு, மக்களை பார்த்து செத்துருவேன்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. எனக்கு ஓட்டு போடலன்னா நீ செத்துருவ அப்படின்லாம் வந்துட்டு நிறைய இதுல சொல்லியிருக்காரு.
சோ அவருடைய அரசியல் அவ்வளவுதாங்க.
ம்.
அவரு ஆட்சிக்கு வரணும், இங்க வந்து ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்தை பிடிச்சி நம்ம ஏதாவது நிறுவனம்னு நினைக்கிறவர் சீமான் அவர்கள் கிடையாது.
ம்.
அவரை பொறுத்தளவுக்கு ஒரு கட்சி நிறுவிட்டாரு, இந்த கட்சியை எங்க ஸ்ட்ராங் ஆக்கிட்டாரு கொஞ்சம்.
ஓகே.
இப்போ இந்த எலெக்ஷன்ல தெரியும் ஒரு கட்சி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை வச்சு அவரு ஒரு அரசியல் கேம் பிளே பண்ணிக்கிறார்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி கூட்டணி, மறைமுக கூட்டணி, not direct கூட்டணி, மறைமுக கூட்டணி, ஓட்டை பிரிக்கிற வேலை எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவருக்கான ஃபண்டிங்லாம் வருது. ஸோ அதை வச்சு அவர் வந்து அவருடைய பிழப்பு நடந்துகிட்டு இருக்குன்னு தான் பார்க்கிறோம். மற்றபடி அவருடைய அந்த இது நானும் பார்த்தேங்க.
ம்.
அவர் எப்படி சொல்றாருன்னா, ஆஹ் நீங்களாம் சாக வேண்டியவங்க தான், ஆனா எங்க செத்ததை பார்த்தா பரிதாபமா இருக்கு அப்படின்றார்.
ஆமா.
சோ அவருடைய வந்து முழுமையான ஒரு எண்ணம் எண்ணமே தவறு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா நமக்குமே அந்த ஒரு முரண்பாடு இருக்கு.
ஆமா.
என்னன்னா, எப்படி நீங்க வந்து விஜய் அவர்கள் பெரிய மாற்றத்தை கொடுத்துருவாருன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னு.
ம்.
இப்போ இவரும் ஒரு அரசியல்ல இறங்கியிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆமா.
ஒரு விஷயங்க முகில், நான் எப்பவுமே திருப்பி திருப்பி நம்ம சொல்ற விஷயம் தான், நல்ல சமுதாயத்துல இருந்து மட்டும் தலைவன் தலைவன் உருவாக முடியும்.
ஆமா.
நல்ல மக்கள் மத்தியில தலைவன் உருவாக முடியும். மக்கள் சரியாக இல்லை, மக்கள் இங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப காலமாவே ஒரு விஷயத்துல வந்து ஸ்டிக் ஆயிட்டாங்க. காசு கொடுத்தா ஓட்டு போடுவோம், ஃப்ரீ கொடுத்தா ஓட்டு போடுவோம், எனக்கு வேண்டியது காசு, யார் தர நான் பார்த்து பண்ணிக்கிறேன் இப்படின்றத மைண்ட் செட் ஆக்கிட்டாங்க.
ஓகே. மாற்ற முடியும். ம்.
திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே அதுக்கேத்த மாதிரி தீனி போட்டாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரீ பீஸ் கொடுக்குறாங்க. அது எப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு காமெடியா ஒரு சொல்லியிருப்பேன் நான்.
ம்.
ஆஹ் சில இடங்கள், அதாவது மெரினா பீச் கார்னர்ல வந்து அயோத்தி குப்பம் ஏரியா ஒன்று இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அயோத்தி குப்பத்துல வந்து ஆஹ் அந்த நான் கிட்டத்தட்ட சொல்றது ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நான் சொல்றேன் உங்களுக்கு. காலைல பத்து மணிக்கு அங்க உள்ள ஆம்பளைங்கெல்லாம் வெளியே வந்து பல்லு விளக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பத்து பத்தரை மணிக்கு அப்ப எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு இருப்பாங்க, ஷர்ட்லாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அங்க உள்ள பெண்கள்லாம் ஒரு பத்து பத்தரை மணிக்கு மீன் கொடி எடுத்துக்கிட்டு அந்த அந்த அயோத்தி குப்பத்துடைய அந்த ஹவுசிங் போர்டு வாசல்ல வந்து மீன் வித்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு நான் சும்மா போய் கேட்கறப்ப பேசினப்ப கேட்டேன். அப்ப சொன்னாங்க ஒரு வார்த்தை என்னன்னா, சார் எங்க எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க, வீடு ஃப்ரீயா கிடைச்சிச்சு, mixie free, grinder free, T V ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஸோ இது வேடிக்கையோட சொல்லுவாங்க என்னன்னா, அப்போ அவங்க வந்து அரிசியும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ.
ஸோ ஃப்ரீயான அரிசியில வந்து அரிசி வாங்கிட்டு அதை வந்து ஊற வச்சு ஃப்ரீயா கொடுத்த கிரைண்டர்ல வந்து அரைச்சி மாவாக்கிட்டு இட்லியை வந்து இட்லி செஞ்சுட்டு சட்னியை வச்சுக்கிட்டு சட்னியை கூட ஃப்ரீயா கொடுத்த மிக்சியில அரைச்சி வச்சுக்கிட்டு டிவி ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. டிவியை ஃப்ரீயா கொடுத்த டிவியில உட்காந்து டிவி போட்டு சாப்பிட்டு இருப்பாங்க இவங்க.
ஆமா.
இப்போ இந்த மக்களை எப்படி சோம்பேறிகளா இந்த அரசாங்கமா மாத்தி வச்சிருச்சு அப்படிங்கிற உதாரணமா இந்த இந்த ஒரு நிகழ்வை சொல்லுவேன்.
ம். ஆமா.
ஸோ இப்போ மக்கள் மக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எது ஃப்ரீயா கொடுக்குறாங்களோ நான் அவங்க ஓட்டு போடுவோன்ற மாதிரி ஆயிட்டாங்க.
ஓகே. ஓகே. ம்.
இதை சீமான் பண்ண முடியாது.
ஆமா.
அவரை சொல்லவும் மாட்டார்.
ஆமா.
ஸோ இது மக்கள் மாறாத வரைக்கும் திரு விஜய் அவர்களாலாம் யாராலுமே இதுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கவே முடியாதுங்க.
ம்.
ஃப்ரீபீஸ் கொடுக்க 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 இங்க ஆட்சிக்கு வந்து இப்ப நீங்க பாருங்களேன், ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க.
ம்.
இதுக்கு தான் பெரிய பிரச்சனையே போயிட்டு இருக்கு.
ஆமா.
எனக்கு ஏன் வந்துச்சு, உனக்கு ஏன் வரல, உனக்கு ஏன் வந்து எனக்கு ஏன் வரல, இதுதான் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து மீனை கொடுக்காதீங்க, மீன் பிடிக்க வலையை கொடுங்க, நான் மீனை பிடிச்சிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்துக்கு மக்கள் வரதே கிடையாது இப்போ.
வரமாட்டாங்க. ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களா யாரா இருந்தாலுமே இப்ப பிஜேபி வந்து சொல்றாங்க ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் சரி இருபத்தி நாலும் சரி அவங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் பக்கத்துல கொடுத்தாங்க.
ம். ஓகே.
அதை வாங்கின அவங்களே வீடியோலாம் போட்டு வெளியே வீடியோ வைரல் ஆச்சு.
ம்.
ஸோ இங்க யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம அந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது இல்லைன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுனால ஏற்பட்டு போச்சு. இந்த இடத்துல என்ன நல்லது பண்றீங்க, என்ன மாற்றத்தை கொடுத்துட முடியும், என்ன வித்தியாசத்தை காட்ட முடியும், என்ன என்ன நீங்க பெரிய வளர்ச்சி காமிச்சிட முடியும்?
ஆமா.
ஒண்ணுமே காட்ட முடியாது.
ஓகே.
ஸோ விஜய் அவர்களுடைய வருகைன்றது சீமானுக்கு ஒரு பெரிய, டிஎம்கேக்கு பெரிய பிரச்சனை.
ம்.
ஸோ இங்க சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கேஸில் லாக் ஆயிருந்தாரு. ஸோ அப்போ டிஎம்கே மூலியமா தான், டிஎம்கே மூலம் டிஎம்கே சப்போர்ட் பண்ணாங்க விஜயலட்சுமின்றது தான் அங்க பார்த்து நமக்கு ஒரு நிதர்சனமான உண்மை.
ம்.
அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேரும் கொஞ்சம் மிங்கிள் ஆகி இதுல வந்து காமன் எதிரி யாரு, விஜய் அப்படின்னு விஜய் எதிர்க்க சீமான் ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதை பார்க்க முடிகிறது.
சரி.
அதான் அவர் சொல்றாரு, நடிகரை நம்பி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாரு.
ஆமா.
ஸோ மக்கள் நீங்க சொல்றது ரைட்டு, பொது இடத்துல எல்லாருக்கும் போக உரிமை இருக்கு.
ம்.
ஆனால் இந்த உரிமை உரிமையாக இருக்கு, போய் பாக்குறாங்க. நீங்க சொல்றது அந்த கிரேஸ், ஆக்டரோட கிரேஸை போய் போறாங்க.
ஆமா, ஆமா.
இது ஓட்டா மாறுமான்றதுதான் தெரியல.
ம்.
பட் சீமான் நினைக்கிறாருன்னா இது ஓட்டா மாறிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இது ஓட்டா மாறிடக்கூடாது, நீங்க நம்பி தானே போனீங்க, ஏன் போனீங்கன்னு அவர் விமர்சனம் பண்றாரு இந்த இடத்துல அப்படின்னு பார்க்க முடியுது.
ஆமா. ஓகே, ஓகே. சரி.
அந்த வார்த்தையை பேசியிருக்க வேண்டாம் சீமான். ஆனா யாரும் பெருசுபடுத்தல, ஏன்னா யாரும் அவர் பெருசா பார்க்கலையோ நம்ம தெரியல, அப்படியே விட்டாங்க அவரை அப்படின்னு பார்க்க முடியாது.
ஆனா ஒரு Okay sir. சரி, இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்துட்டு திமுகவோட வீக்னஸ் வந்துட்டு அவங்களே அறிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க. இப்போ அவங்க வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பயம் வந்துட்டு அவங்களுக்கு வந்திருக்கு. என்னன்னா தவெகவும் காங்கிரஸ் வந்துட்டு கூட்டணி அமைய போகுதுங்கிறது ரூமர்ஸா வந்துட்டு பரவிட்டு இருக்கு. யாரும் அஃபிஷியலா சொல்லலை, அதுக்கேற்ற மாதிரி எதுவும் பேசல. பட் அது அந்த கூட்டணி வந்து அமைஞ்சா கண்டிப்பா திமுகவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அடியா இருக்கும். கண்டிப்பா தோல்வியில முடிகிற அளவுக்கு கூட போகும் மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அது எப்படி வந்துட்டு அது ரூமர்ஸா இருக்கா இல்லை அது அஃபிஷியலா தெரியுமா சார்?
ரூமர்ஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருந்துச்சுங்க முகில்.
ம்.
இப்போ அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓகே.
ஆஹ் ஏன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டோடைய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியுடைய காங்கிரஸ் உடைய பொறுப்பாளரான திரு கிரீஷ் சோதங்கர் அவர்கள்கிட்ட போயிட்டு தவெக தரப்புல இருந்து போய் பேசியிருக்காங்க அப்படின்னும், இப்படி பேசும் பொழுது அவர் இந்த முறை டிஎம்கே உடைய கூட்டணின்றது உடன்பாடு இல்லை அப்படின்னும் சொன்னதா ஒரு தகவல்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி ஆஹ் காங்கிரஸ் காங்கிரஸ்ல இருந்து மேலிடத்தை கன்சல்ட் பண்ணாம இந்த வார்த்தை வந்திருக்காது, ஆனா அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ அதை பத்தி செல்வப்பெருந்தகை சொல்லும்போது சொல்றாரு, இது எங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் என்னிடத்துல இருந்து வரல, இது அவரே சொல்றாரு அப்படின்னு அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. இன்னைக்கு செல்வப்பெருந்தகை இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் பாத்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுறது அப்படிங்கிறத என்னை கேட்காம ஏன் திறந்து விட்டீங்க, எனக்கு உட்பட்ட ஒரு என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஏரி, என்னை கேட்காம ஏன் திறந்து விட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த பொதுப்பணித்துறை ஊழியர்கிட்ட ஒரு மாதிரி கோவமா கடிஞ்சுக்கிற மாதிரி ஓப்பனா பிரஸ் முன்னாடி அவர் சொல்றாரு.
ஆமாம். ம். Okay okay.
சரி, எதை காட்டுது அப்படின்னா, ஆக்சுவலா புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா இதை வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கிறதுக்கு யாருமே அந்த ஏரியா எம்எல்ஏ கிட்ட பெர்மிஷன் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது.
அவசியம். ம்.
ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய மினிஸ்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், சிஎம் சம்பந்தப்பட்ட விஷயம் தான்.
ஓகே.
எல்லாம் முடிச்சு திறந்து விட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு கனடி திறந்து விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற ஃபேக்ஸ் எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு சிஎம் ஆஃபீஸ் அனுப்பிச்சிருவாங்க.
ம். ஓகே.
இதுதான் புரோட்டோகால். ஆக்சுவலா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஊழியர், அரசு ஊழியர், அவரு அவரு எம்எல்ஏக்கு ஃபோன் போட்டு எம்எல்ஏ எம்எல்ஏ சார் நான் திறக்கட்டுமா சார்னு கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை, புரோட்டோகால் அப்படி கிடையாதுங்க.
ஓகே. அவசியம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இவர் சொல்லி திறக்க முடியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருந்த சமயத்தை தான் வந்து சென்னை மக்கள் வெள்ளன்றதே பார்த்தாங்க.
ம்.
ஒரு நாள் கழிச்சு, ஓ இப்படிதான் வெள்ளம் இருக்குமாடா அப்படின்னு பார்த்தாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ செம்பரம்பாக்கம் ஏரியா திறக்காம இருந்தது தான் பெரிய காரணம்.
ம். ஆமாம்
எம்எல்ஏ கிட்ட பெர்மிஷன் கேட்டு திறக்க முடியிற புரோட்டோகால் இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்க செம்பரம்பாக்கம் எம்எல்ஏ கிட்ட போய் நின்று வீட்டை தட்டி எழுப்பி ஒரு கேட்டிருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சோ இது it has to come from the top தான் எல்லாமே.
ஆமாம்.
ஸோ இவர்கிட்ட பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பெர்மிஷன் கேட்கல, என்ன கேட்காம எல்லாம் பண்ணிடுறீங்க, போன வருஷம் இதே மாதிரி பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அவரு பிரஸ்ஸுக்கு முன்னாடி இந்த கடிஞ்சிக்கிற மாதிரி கடிஞ்சிக்கிறார்.
Okay okay.
So இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு திரு கிரீஷ் சோதங்கர் அவர்களுடைய தலைமையில ஸ்லோவா அதிருப்தி எங்க கூட்டணியில இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வெளியே வரும் வருவாங்களா அப்படிங்கிறத அவங்க பாக்குறாங்களோன்னு சந்தேகம் வருது.
ம். ம். ஓகே.
விசிகே விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் பாத்தீங்கன்னா அவரு மூணு நாளைக்கு முன்னாடி செங்கல்பட்டு பிரச்சாரத்துல பேசும்பொழுது ஆஹ் நான் டிஎம்கே விட்டு நாங்க விசிகே வெளியே வந்துட்டா அதை பெரிய தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க இவங்க அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை பேசியிருக்காரு பிரச்சாரத்துல.
ம். ஓகே. ம்.
சோ அவரு வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்ஃபுல் பாயிண்ட். ஆனால் அவர் வராம போனா இருக்கிறதும் கூட இல்லாம போயிருமோன்ற பயம் அவருக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், தாவேக்காவுடைய பெரிய ஓட்டே நாலு செக்டார்ஸ் தான். விமன் ஓட்டு வரும், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வருவாங்க, அடுத்தது தலித் சமூகத்து ஓட்டு வரும், அடுத்தது உங்களுக்கு ஆஹ் மைனாரிட்டிக்கு ஓட்டு வந்துடும்.
ம். ம்.
இப்போ ரீசெண்டான ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் அவங்க சர்ச்சஸ்ல எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் நீங்க திமுகக்கு ஓட்டு போடுங்க அப்புறம் நல்லா இருக்கும் நமக்குன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி அங்க உள்ளுக்குள்ள எல்லாருமே அதை வந்து ப்ரொபகேட் பண்ணாங்களோ, இப்போ ஆஹ் ஜோசப் விஜய் நம்மளுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவர், அவருக்கு அவர் கிறிஸ்டியன், அவருக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆஹ் சர்ச்சஸ்குள்ள பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டதாக ஒரு தகவலும் சொல்றாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஸோ மைனாரிட்டிஸோடைய ஓட்டு மொத்தமா அங்கே போகும், தலித் சமூகத்து ஓட்டு அங்கே பிரிஞ்சு போகும், அதே மாதிரி ம லேடிஸ் ஓட்டு அங்கே பிரிஞ்சு போகும், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பிரிஞ்சு போகும் மேஜரா.
ம்.
அப்படிங்கிறதுனால இங்க விடுதலை சிறுத்தை கட்சி பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லை, நம்ம அங்க போனாதான் நம்ம சர்வை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
எடுக்கலனாலும் இந்த ஓட்டுலாம் பிரிஞ்சு போச்சுன்னா விசிகே வந்து பெருசா இங்க சர்வை பண்ண முடியாது அப்படிங்கிறதும் இங்க ஒரு ஆஸ்பெக்டா இருக்குங்க.
ஓகே.
பட் காங்கிரஸ் பிரிஞ்சு போறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா தெரியுது.
ம்.
சப்போஸ் காங்கிரஸும் டிவிகேவும் அலைன்ஸ் வச்சா கூட அது டிஎம்கேக்கு வந்து மைனஸ் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பாக்குறோம்.
Okay sir. Sir அப்போ வந்துட்டு இப்போ இந்த பிளான் வந்து நடக்குங்கிறது தான் வந்து தெரியுதுல்ல சார்?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இது அது வாய்ப்பு இல்லாம ஒரு விஷயம் நடக்காதுங்க.
ம். ம்.
நேத்தி ஒரு ஹாட் நியூஸ் பாத்தீங்கன்னா உளவுத்துறை கிட்ட ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காரு சிஎம்.
ம்.
என்னன்னா ஆஹ் தவெக விசிகா ஆஹ் மற்றும் காங்கிரஸ்லாம் கூட்டணி அமைச்சா அது டிஎம்கேயோட வின்னிங்க்கு பிரச்சனை வருமா, ஆஹ் அதிமுக தாவே அதிமுக தவெக கூட்டணி அமைச்சா பிரச்சனை வருமான்னு கேட்டப்போ ரிப்போர்ட்ல அதிமுகவும் டிவிகேவும் அலையன்ஸ் வச்சுட்டாங்கன்னா அது டிஎம்கேக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது.
ஆமாம். ஆமாம்.
ஏன்னா மக்களை பொறுத்தளவுக்கு பிஜேபி அலையன்ஸ் கூட போயிட்டாரு விஜய்ன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு வந்து சீக்கிரம் ஸ்பிளிட் ஆகாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அதே ஒரு தேர்ட் பார்ட்டி அலையன்ஸா ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா, தவெக காங்கிரஸ் விசிக்கு விசிகா ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா விசிகே போயிடுச்சுன்னா கம்யூனிஸ்டும் கூட சேர்ந்து போயிடும், இலவச இணைப்பு மாதிரி சேர்ந்து போயிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி போயிடுச்சுன்னா டிஎம்கேவோட வின்னிங்க்கு பெரிய இஷ்யூஸ் வரும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாக ஒரு தகவல் வெளியா இருக்கு.
ஓகே.
ஸோ அவங்களுக்குமே அந்த ஒரு சந்தேகம் இருக்கிறனால தான் ரிப்போர்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுதுங்க.
ஓகே.
ஸோ காங்கிரஸ் போறதுக்கு அதிகப்படி வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. ஆஹ் விசிகா போகுமா போகாதான்றத கொஞ்சம் கழிச்சு பார்க்கணும்.
ஓகே. இப்போ வந்து அஹ், காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேல வந்து ஒரு சில அ- அதிருப்தி இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் சார். அதோட விளைவு தான் வந்துட்டு இப்போ செல்வ பெருந்தகை வந்துட்டு அந்த ஆஃபீஸரை திட்டின மாதிரி வச்சுக்கலாமா சார்?
இருக்கலாம் இருக்கலாம் கண்டிப்பா இருக்கலாம். அது அதிருப்தி இருக்கோ இல்லையோ, பட் அவங்க கிரீஷ் சோதங்கர் வந்து அவருக்கு அவருக்கு பிடிக்கல, அலையன்ஸ் பிடிக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா அதிதி தேவோ பவான்னு சொல்லுவாங்க இல்லைங்க, சொல்றதை செய் அவ்வளவுதான் அப்படின்னு.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி இவரு அதுக்கான காய நகர்த்தலான்றதையும் பார்க்கலாம்.
ஓகே சார். அப்போ காங்கிரஸ் வந்தா திமுகலாம் எதுவுமே தடுக்க முடியாது. நீங்க அந்த அங்கே போகாதீங்க மாதிரி எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா வந்துட்டு அது நேஷனல் பார்ட்டிங்கிறதுனால முடிவுங்கிறது ந- அங்க நடக்கிறதுனால இங்க இவங்களுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க யாராச்சும் வந்து போனா கூட இங்க யாராச்சும் பிடிச்சி வச்சுக்கலாம். அங்கங்கிறது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு நிலைமையில தான் திமுக இருக்காங்க பார்க்கலாம்.
ஆமாங்க. ஆனா என்ன இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இங்க ஆஹ் காங்கிரஸ் நான் விசாரிச்ச வரைக்கும் காங்கிரஸ்ல கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லை தமிழ்நாட்டுல.
ம். ம். ஓகே.
தமிழ்நாட்டுல எல்லாருமே வந்து காங்கிரஸ்ல ரொம்ப பழந்துன்னு கொட்டை போட்ட பழைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க தவிர கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஃபயரா ஒர்க் பண்றதுக்கான காங்கிரஸ்ல டீம் கிடையாது.
ம். ம்.
இப்ப காங்கிரஸ் சப்போஸ் டிவி தவெக கூடவே கூட்டணி அமைச்சாலும் காங்கிரஸ்குள்ளேயே நிறைய ரிஃபைன் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம். ஓகே.
அவங்களுக்கு ஃபுல்லா பழைய ஆளெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் எண்ட்ல நிப்பாட்டி அதுக்கு பேக்ல ரொம்ப நாளா உழைச்சிக்கிட்டு இருந்த காங்கிரஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து அப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி காங்கிரஸ் திரும்ப ரிஃபைன் பண்ணா மட்டும்தான் Congress can survive in Tamil Nadu.
ம். ம். Okay.
இல்லைன்னா உங்களுக்கு ஒரு எலெக்ஷன்ல அது போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Okay sir. Sir அப்போ வந்துட்டு இன்னும் அஃபிஷியல் நியூஸ் வந்து இப்போ எதிர்பார்க்கலாமா வருமா இப்போ?
கூடிய விரைவில் எதிர்பார்க்கலான்ற மாதிரி தான் இருக்கு நிலவரம்.
Okay sir.
சரி, டிசம்பருக்குள்ள எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிருவாங்க உங்களுக்கு.
ம்.
டிசம்பருக்கு மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அலையன்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி அப்புறமா வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிடும் உங்களுக்கு. ஸோ டிசம்பருக்குள்ள வந்து கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு.
Okay. ஓகே சார். சார் இப்போ திமுகவுக்கு இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது அந்த நிர்வாக துறையிலேயே வந்துட்டு ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சவால் எதிர்பார்ப்பாங்க. எப்படா வந்துட்டு அது நடக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து இவங்க கொ- கொண்டு போகிற விஷயம் வந்து இப்போ இப்போ கூட வந்துட்டு முதலமைச்சர் தான் வந்துட்டு விசிட் பண்ணணும் அங்கே போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு. ஆனால் துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எல்லாமே போயிட்டு விசிட் பண்ணியிருக்காரு. இது வந்து கவனமாக வந்துட்டு மூவ் பண்ணுறாங்கல்ல, ஏன்னா எந்த ஒரு தவறு நடந்துடக்கூடாதுங்கிறனால தான் அவரு டைரக்டா இறங்கி போய் பண்ற மாதிரி வச்சுக்கலாம்ல சார்.
ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம் உங்களுக்கு. ஒண்ணு, டிஎம்கே வந்து ஃப்ரண்ட் எண்ட்ல உதயநிதி அவர்களை முன்னெடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துணை முதலமைச்சர் முதலமைச்சரா வந்து முன்னெடுத்தப்படுவாரா?
ம்.
பட் ஸ்டாலினோட முகத்துக்கு ஓட்டு போட்டவங்க உதயநிதி முகத்துக்கு சிஎம்மா வந்து அக்செப்ட் பண்ணி ஓட்டு போடுவாங்களா?
ம்.
டிஎம்கேக்குள்ளேயே இதுக்கு எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸும் போயிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. பட் ஆனா உங்களுக்கு நிர்வாக ரீதியா எல்லாத்துக்குமே டிஎம்கே வந்து உதயநிதி அவர்களை முன்னிறுத்த ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ரெண்டு ஆஸ்பெக்ட்ல, ஒண்ணு கத்துக்கணும், இன்னொரு ஆஸ்பெக்ட்ல எல்லா அதிகாரிகிட்டையும் இவர் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டர்ஸ்ன்ற மாதிரி முன்னிறுத்தி கொண்டு போகணுன்ற எதிர்பார்க்கறாங்க.
Okay okay.
இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மாசம் வந்து கத்தி மேல நிக்கிற மாதிரி டிஎம்கேக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா எல்லா எதிர்கட்சியும் கண்குத்தியா பார்ப்பாங்க, எங்க தப்பு பண்ண ரெண்டு மாசம் மழை வேற, எங்க தப்பு நடக்கும் நடக்கிறத வந்து பெருசாக்கலான்னு கண்டிப்பா பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆமா. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு தோணுது. ஏன்னா வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு ஒரு இந்த நெல் நெல்லெல்லாம் வந்து ஈரமாயிடுச்சு, இந்த மூட்டையெல்லாம் ஈரமாயிடுச்சுன்னு மாதிரி அது ப- ரொம்ப வருஷமா அந்த பிரச்சனை இருக்குது. திரும்பி வந்துட்டு ஒரு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆஹ், போட மாட்டீங்களா, குடோன் வைக்க மாட்டீங்களா அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ அங்க இங்கிருந்தே தலைவலி ஸ்டார்ட் ஆச்சுல சார் அவருக்கு.
அவர் ரொம்ப பர்ஃபெக்டா பண்றாரு. ஆக்சுவலா வந்து அவர் தான் தமிழ்நாட்டுல ரொம்ப ஏர்லியரா பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச ஒரு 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 தலைவர்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அவருக்கு தெரியுது இது வந்து லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன். அவருக்கு இது ரொம்ப ரொம்ப லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனியா களம் கண்டார்.
ஓகே.
அதுல வந்து ரொம்ப minute five point சம் பர்சன்டேஜ் ஓட்டு தான் வந்து அவர் தோத்தார் மொத்தமா ஏடிஎம்கே.
ம்.
இருபத்தி நாலுல அவருக்கு வந்து அங்க கேமே இல்லை.
ம்.
ஏன்னா தனியா நின்று எம்பி எலெக்ஷன்னாரு, ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு.
ஆமா.
ஸோ இப்போ எல்லாருமே அவங்களோட கேடர்ஸா சோர்ந்து போயிருப்பாங்க அதிமுக.
ம்.
என்னடா இது, இது வந்து இவரோட தலைமையில வந்து ஏறுமா ஏறாதா, என்ன நடக்கும்ன்ற சோர்ந்து போயிருப்பாங்க.
ம்.
பட் அது அது மட்டும் இல்லாம அவருக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் பிஜேபி கிட்ட ஒரு பெரிய லாக்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊழல் லாக்லாம் இருக்கு. ஸோ இப்போ அதிமுக இதுக்கு மேல தலை தூக்கணும்னா இபிஎஸ் அவர்கள் வந்து பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு போகணுன்றதை ரொம்ப தீவிரமா பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதுக்கு மேல இன்னும் போக போக அவர் நிறைய எதிர்ப்புகளை காட்டுவாருன்றதையும் பார்க்க முடியுது. அவருடைய மேஜர் பலமே பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள் தான்.
ஓ, ஸோ அதனால தான் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு விஷயத்தை அவரு.
ஓகே ஓகே சார். ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதா நம்ம வந்து எதிர்கொண்டு பார்ப்போம் சார்.
நிச்சயம் பார்க்கலாம், கண்டிப்பா.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி.
Okay, thank you.